Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னொரு தட்டு சோறு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசாக இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, இது மட்டும் செய்தாலே போதும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு முழு உளுந்து, கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்துக்கங்க. இது கொஞ்சம் கருப்பு நிறத்தில் இருக்கிறதுனால வறுபட்டதும் கலர் தெரியாது, ரொம்ப கருகிடக்கூடாது. வறுபட்டு வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். பாருங்கள், ஓரளவுக்கு உளுந்து வறுபட்டிருக்கு. இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடுங்க. வறுத்துட்டு ஊற வைக்கிறதுனால உடனேவே ஊறிடும், அதிக டைம் எடுக்காது. ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊற விட்டுடுங்க, ஊறி வரட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கங்க. அரை கப் உளுந்து எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியிலும் செய்யலாம், அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அந்த அரிசியில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிய விட்டுட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு அன்னாச்சி மூக்கு, பட்டை சேர்த்து கூடவே பத்து முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. லைட்டாக முந்திரி வறுபட்டதும் இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கங்க, கீறிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அதுவே பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான புதினா, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துக்கங்க.
கலந்த பிறகு இதோட ரெண்டு கப் அளவுக்கு திக்காக அரைச்ச தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. மொதல் பால், ரெண்டாவது பால் தேங்காய் பால் ஊற்றிக்கிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஒரு கப் அரிசி அரை கப் உளுந்து எடுத்தோம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இதே சாப்பாட்டு அரிசியை எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதி வரக்கூடாது. லைட்டாக சூடானதுமே இதில் ஊற வச்ச பருப்பு அரிசி தண்ணியிலேருந்து வடியை விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. உளுந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊறி இருக்கணும். அரிசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இப்போ அரிசி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி இந்த டைமில் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில், மொத்தமாக மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ விசில் வந்தெடுத்து விசில் வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க கமகமன் சத்தும் சுவையும் கலந்து நல்ல ஒரு அருமையான வெரைட்டி ரைஸ் ரெடியாக எடுத்து இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும். சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி லஞ்சு செஞ்சு கொடுங்க. இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த வெரைட்டி ரைஸ் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.